என்னோட பேர் செல்வகுமார் பேச்சுமுத்து. என்னோட சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டம். அங்கே இருக்க பக்கத்தில் தெற்குமேடுங்கிற கிராமத்துலேருந்து என்னோட ஊர். இது வந்து என்னுடைய நாவல் பேர் கெளிமதம். கெளிமதம்ங்கிறது என்னுடைய முதல் நாவல். முழுக்க முழுக்க வட்டார வழக்கில் எழுதப்பட்ட நாவல். இது ஒரு பெண்ணை பற்றி பேசுது. ஒரு பெண்ணோட ஒரு காதலை இழந்த ஒரு பெண் வந்து அவளோட வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுது அப்படிங்கிறத பற்றின பேசணும். சிறுகதை வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். ஒரு சிறுகதை வந்து 0 டிகிரி பதிப்பகத்தால் இலக்கிய போட்டியில் 10,000 ரூபாய் கேஷ் ப்ரைஸ் வாங்குச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எழுதியிருக்கேன். ஆனால் இன்னும் அதை வந்து ஒன்று தொகுத்து அது பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து ரொம்ப நாளாக எனக்கு நாவல் எழுதணுங்கிறது மிகப்பெரிய ஒரு இது. இன்னொன்று இந்த கதை எழுதணுங்கிறது ஒரு பல வருஷ கனவு. ஸோ அதனால் எழுதுனேன்.
இந்த நாவலுக்கான அந்த கரு கான்செப்ட் எங்கிருந்து எடுத்தீங்க?
எனக்கு சுற்றி நான் வந்து சின்ன வயசுலேருந்து சுற்றி சுற்றி பெண்களாட மட்டுமே வளர்ந்துருக்கேன். பெண்களை மட்டுமே பார்த்து வளர்ந்துருக்கேன். என்னமோ தெரியல, அவங்க சஃபர் ஆகிறத வந்து நான் நிறைய வந்து நோட் பண்ணியிருக்கேன். இன்னொன்று அதோட ஏதோ ஒரு வீரியமா இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பெண்களோட வாழ்க்கையெல்லாம் சேரும்போது இது நாவலாக வந்துச்சு. ரெண்டாவது நாவல் எழுதுறதுக்கான ஒன்னாட்டு இருக்கு, ஒரு நாட்டு இருக்கு. அது ஒரு 2ல இருந்து 3 வருஷத்துக்குள்ள அது தொடருங்கிறது.
உங்க இலக்கிய பணி தொடர வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். புத்தக கண்காட்சிக்கு மூணாவது முறையாக வந்திருக்கேன். என் பேர் செந்தூரம் ஜெகதீஷ். பக்கத்தில் நண்பர் நிமோஷ்னி இருக்கார், மிக சிறந்த கவிஞர். நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் தேடி தேடி புதிய புத்தகங்களை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் பழைய புத்தகங்களையும் சேகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அதனால் ரொம்ப அரிதான சில புத்தகங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் கிடைக்கிது. அது வந்து கண்ணுக்கு சீக்கிரமாக தென்படாது. நல்லா தேடி தேடி புதையலை கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிக்கணும். அப்படி நிறைய நான் எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு சுற்றுல, மூணாவது சுற்றுலையும் அதை தேடி தான் வந்திருக்கேன். புத்தக கண்காட்சியில் எத்தனையோ புத்தகங்கள் இருந்தாலும் நம்ம புத்தகம் இருக்கிறது ஒரு தனி சந்தோஷம்தான். எத்தனையோ ஆண்டுகளாக என்னுடைய புத்தகங்கள் எதுவுமே கண்காட்சியில் இடம்பெறாமலே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 வருடம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு புத்தகம் கூட புத்தக கண்காட்சியில் என்னுடைய புத்தகம் இல்லாமல் இருக்கு. நான் 13 புத்தகங்கள் அப்போ எழுதியிருக்கேன். ஆனால் அந்த 13 புத்தகங்களும் வரவே இல்லை, மறுபதிப்பு காணவே இல்லை. ஒரு பதிப்போடு அது காணாமல் போயிருச்சு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மீண்டும் நண்பர் ஜெய்ரிகி அசோக் சாய் ரமணா அவர்களின் முயற்சியால், அவருடைய தூண்டுதலால் கிடங்கு தெருவை மறுபடியும் எழுதி முடித்தேன். ஏற்கனவே எழுதி 2004 பாஷா பாரதி விருது பெற்ற இந்த நாவல் மீண்டும் 2024 கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் கழித்து மறுபதிப்பு கண்டுள்ளது. அதற்கேற்றாப்போல் காலத்திற்கேற்றாப்போல் நிறைய மாற்றங்கள் செய்து கூடுதலான பக்கங்களோடு மிக சிறப்பான பதிப்பாக இந்த புத்தகம் இப்போது வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜெய்ரிகி பதிப்பகம் மூலம் என்னுடைய ஜென் தேநீர், ஓஷோ என் கனவை விட்டு செல்கிறேன் போன்ற புத்தகங்களும் வந்திருக்கிறது. இன்னும் நிறைய புத்தகங்கள் வர இருக்கிறது. ஜெய்ரிகி பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதான புத்தகங்கள், இந்த நடைபாதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டல் ராவ் சாருடைய புத்தகங்கள், பாக்கியராஜ் சாருடைய வாங்க சினிமா பற்றி பேசலாம் போன்ற மிக சிறந்த புத்தகங்களை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த பதிப்பகம் மூலமா என்னுடைய புத்தகங்கள் வந்திருக்கிறது பெருமைக்குரியதா நினைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்கோம். ஆனால் சென்ற வருடம் மாதிரி இந்த வருடம் வர முடியல. ஏன்னு தெரியல. ஆனால் வருவோம். இங்கே வரும்பொழுது எந்த புக்கை தேர்ந்தெடுக்குது, எந்த புக்கை விட்டுருதுன்னு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. புத்தக கண்காட்சியில் என்னுடைய 2 நூல்கள் வருது. நாற்கரம் பதிப்பகம் வெளியீடு, இவன் முகம்னு ஒரு நூல், இரவின் சித்திரங்கள்னு ஒரு நூல். சென்ற ஆண்டு வெளியான குமாரன் குறிப்புகள் நாற்கரம் பதிப்பகத்தில் இருக்குது. என்ன விஷயம்னா, அடுத்தது வந்து நண்பர் ஜெய் ரெகி பதிப்பகத்துக்கு ஒரு புக்கு வந்து அநேகமாக இந்த வருஷம் கொடுக்கலான்ற ஒரு எண்ணமும் இருக்குது. ஜெகதீஷ் பார்த்தேன். ஜெகதீஷ் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்த நாட்கள் போயிட்டு இப்போல்லாம் 2 பேரும் சந்திக்கிற இடமே புத்தக கண்காட்சியாக தான் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை தான் பார்க்குறோம். அவர் அவருடைய நூல் ஒன்றை தந்தார். அவருடைய நூலை பட்டியலிட்டு காட்டினார். மகிழ்ச்சியாக இருந்தது. வாங்க வாங்க வாங்குங்க.
வணக்கம். இன்னைக்கு சென்னை 48வது புத்தக திருவிழாவில் இருக்கோம். இந்த 48வது புத்தக திருவிழா உண்மையிலேயே சிறப்பு. இங்க யாவரும் பதிப்பகத்துல இருக்கோம். இந்த யாவரும் பதிப்பகத்துல எங்கள் அன்பு தோழி நிம்மி சிவா அவர்களின் நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு, இந்த நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு நூல் எங்கள் அன்பு தோழி நிம்மி சிவா, நான் அன்புடன் பாஸ் என்று அழைப்பவர், அவரின் இந்த நூல் உண்மையிலேயே மிக சிறந்த ஒரு நூலாக இந்த சென்னை 48வது புத்தக திருவிழாவில் வந்திருப்பது மிக சிறப்பான ஒரு விஷயமாகும். இந்த புத்தகத்தை தேடி தேடி இன்னைக்கு நாங்கள் வாங்குறதுக்காக வந்துட்டோம். இந்த புத்தகத்துல இருக்கிற ரெண்டு கவிதை மட்டும் நான் சொல்லலான் இருக்கேன். ஒரு முதல் கவிதை, ரத்த அழுத்தத்தை சீராக்கும் வித்தை முத்தங்களுக்கே தெரிந்திருக்கிறது, பேரன் அதிகாரத்தின் பொக்கிஷம் முத்தம் என கொள்க என்ற கவிதை மிக சிறப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னொரு கவிதை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, சாத்தான்களின் ஆப்பிள்கள் தரையை தொடுவதற்கு முன், சாத்தான்களின் ஆப்பிள்கள் தரையை தொடுவதற்கு முன் நியூட்டன்களின் தலைகளை தொட்டதால், நியூட்டன்களின் தலைகளை தொட்டதால் ஈர்ப்பெனும் மர்மச் சொல் ஆணையும் பெண்ணையும் பிரித்து வைத்து சாத்தானையும் கடவுளையும் ஒன்று சேர்த்தது. இப்படிப்பட்ட மிக சிறப்பான கவிதைகளை உள்ளடக்கியதுதான் இந்த நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு. அனைவருக்கும் இதய வாழ்த்துக்கள். இந்த நூலை வெளியிட்டிருக்கும் நிம்மி சிவா அவர்களுக்கும் யாவரும் பதிப்பகத்தாருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முருகன் மந்திரம் பாடலாசிரியர்.
இந்த சென்னை புத்தக காட்சிகளை வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான புத்தகத்தை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு, நிம்மி சிவா, எழுத்தாளர் கவிஞர் நிம்மி சிவா அவங்களோட புக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிஞர் நிம்மி சிவா வந்து அவங்களுடைய கவிதைகளுக்குள்ளே அவங்க வேற ஒரு உலகத்தை படைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கவிதைக்குள்ளேயும் வேற ஒரு உலகம் இருக்கும். அவங்களுக்கு நான் ஒரு 2 செல்ல பேர் வச்சுருக்கேன். சீகலின் தோழின்னு ஒரு செல்ல பேர், இன்னொன்று சைஃபை கவிஞர் அப்படின்னு ஒரு செல்ல பேர். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய உலகம் வேற ஒரு உலகமாக, மாய உலகமாக இருக்கும். ஸோ நிம்மி சிவா இதை கூட பாருங்க, நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு. அவங்களால பறவை, சிறகு, இரவு, சிறை, மாயம், கடல், இது மாதிரியான வார்த்தைகள் இல்லாமல் எழுதவே முடியாது. எல்லா கவிதைக்குள்ளேயும் அதை அவங்க வந்து கொண்டு வந்தே தீருவாங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு கவிஞர். அவங்க புத்தகத்தை பற்றி நான் அறிமுகப்படுத்தல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். யாவரும் பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தக காட்சியில் கிடைக்கும், நீங்கள் வாங்கி படிங்க. ரொம்ப சுவாரஸ்யமான கவிதைகளாக இருக்கும். சாம்பிளுக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் வாசிக்கிறேன். ஒரு கடவுள், எனக்கும் கடவுளுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது, என்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ கடவுள் பற்றி நான் ஒரு கவிதை படித்தேன். அந்த கவிதையை வந்து உங்களுக்காக வாசிக்கிறேன். தரரீரா. ஒரே நிமிஷம், கவிதை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்குவோம். ஓகே, நிம்மி சிவா, இதான் நிம்மி சிவா, பார்த்துக்கோங்க. கடவுளுக்கு முன்னே, நான் கடவுளாக பிறப்பதற்கு முன் நீ மனிதனாக அவதரித்தாய். உனக்கு பிடித்த மரங்கொத்தி பறவையின் நாக்கிலிருந்து சிறு எலும்பெடுத்து என்னை உருவாக்கு. பின்னர் பாவியாகவும் ஆவியாகவும் நம்மை நாமே ஆசீர்வதித்துக் கொள்ளலாம் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கவிதை பாருங்க. இந்த கவிதையே வேறொரு உலகத்துக்கு உங்களை கூட்டு போகும். இந்த மாதிரி இந்த புத்தகம் ஃபுல்லாக கவிதைகள் இருக்குது, வாசிங்க. நன்றி. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் முருகன் மந்திரம் பாடலாசிரியர். என்னோட 2 புத்தகங்கள் இந்த புத்தக காட்சியில் வந்து விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி வாசித்து எனக்கு கருத்து சொல்லுங்கள். ஒரு புத்தகம் குலசாமியும் கோனிகா மினோல்டாவும். இந்த கட்டுரைகள் தொகுப்பு, இது முழுக்க முழுக்க கட்டுரைகள். இந்த புத்தகத்தில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நிறைய பகுத்தறிவு கட்டுரைகள் இருக்கேன். மனிதர்களை வந்து சிந்திக்க வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒருத்தரை போயிட்டு நீ சிந்திக்கணும் சிந்திக்கணும்னு சொல்கிறத விட அவன் சிந்திக்கிறதுக்கான டூல்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு 50 கட்டுரைகள் சிந்திக்கிறதுக்காக எழுதியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கட்டுரைகள். இந்த புத்தகத்தை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாசித்துட்டு எனக்கு கருத்து சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இதில் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.